நாம இன்னைக்கு ஒரு ஜொலிக்கும் அதிசயத்தைப் பத்தி தான் பார்க்கப் போறோம். அதுதான் akhal-teke, அதாவது தங்கக் குதிரை. akhal-teke குதிரைகள் மத்திய ஆசிய நாடான துர்க்மெனிஸ்தானின் தேசிய விலங்கு. சுமார் 3000 வருடங்களுக்கு மேலாகவே இந்த குதிரைகள் தனித்துவமான சுத்தமான இனமாக வளர்க்கப்பட்டு வருகின்றன. இவை வேகத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் பெயர் பெற்றவை. ஆனா இந்த குதிரைகளின் மிகப்பெரிய ஆச்சரியம் அவற்றின் தோல். சூரிய ஒளியில் ஜொலிக்கும் தங்க நிற பளபளப்பைக் கொண்டதால் இவை தங்கக் குதிரை என்று அழைக்கப்படுகின்றன. இந்த தங்க நிறத்திற்குப் பின்னால் ஒரு அறிவியல் ரகசியம் இருக்குங்க. பொதுவாக குதிரைகளின் முடியில் ஒளிபுகாத ஒரு பகுதி இருக்கும். ஆனா akhal-teke குதிரையின் மயிரில் அந்த பகுதி ரொம்ப மெலிசாயிருக்கும். அதனால ஒளி அதன் மேல் படும்போது உள்பகுதி வழியாக ஊடுருவி மீண்டும் வெளியே பளபளப்பாக பிரதிபலிக்கும். இந்த தனித்துவமான அமைப்புதான் அதன் தோற்றத்துக்கு ஒரு உலோகத் தன்மையும் தங்க நிறப் பளபளப்பையும் கொடுக்குது. இந்த குதிரைகள் பாலைவனச் சூழலில் வாழ்வதற்கு ஏற்றவாறு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளன. மெல்லிய தோல், குறைந்த மயிர் ஆகியவை வெப்பத்தைத் தாங்க உதவுகின்றன. மேலும் இவை மிகக் குறைந்த உணவைக் கொண்டு நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை. துர்க்மெனிஸ்தானின் வரலாறு, கலாசாரம், நாணயத்தாள் என எல்லா இடத்திலும் இந்த தங்கக் குதிரைகள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. இந்த akhal-teke குதிரை பத்தி தெரிஞ்சுகிட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி விசித்திரமான அழகான உயிரினங்கள் நம்ம உலகத்துல நிறைய இருக்குங்க. இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் மற்ற கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.